நமது தென்னக railway ஈரோடு முதல் podanur வரை 107 கிலோமீட்டர் நீளத்திற்கு 144.96 கோடி செலவில் ஆட்டோமேட்டிக் பிளாக் சிக்னலிங் சிஸ்டம் முடிவு செய்வதற்கு நிதி ஒதுக்கியுள்ளார்கள். இந்த வேலை உடனடியாக துவங்க உள்ளது. மேலும் இந்த automatic block signalling system Jolarpettai முதல் ஈரோடு வரை 180 கிலோமீட்டர் நீளத்திற்கு தற்போது வேலைகள் நடந்து வருகின்றன. இந்த வேலை ஈரோட்டிலிருந்து podanur வரை ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 2 வருடங்களில் முடியும். மேலும் podanur இரண்டாம் முனையமாக உருவாக உள்ளதால் podanur வரை நமக்கு இந்த ஏபிஎஸ் சிஸ்டம் கிடைத்தால் மிகவும் பயணிகளுக்கு வசதியாக இருக்கும். இந்த ஆட்டோமேட்டிக் சிக்னலிங் நமக்கு கிடைத்தவுடன் ரயில்களை விரைவாக இயக்க முடியும். இப்பொழுது பார்த்தோம் என்றால் சென்னையிலிருந்து ஜோலார்பேட்டை வரை 130 கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயக்கப்பட்டு வருகின்றன. பிற்காலத்தில் இது podanur வரை வந்தால் போத்தனூரிலிருந்தும் 130 கிலோமீட்டர் மணிக்கு செல்லும் வகையில் மேம்படுத்தப்பட்டால் ரயில்களின் பயண நேரம் குறையும். அதனால் பயணிகளுக்கு நேரம் மிச்சமாகும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். இதை கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு மற்றும் தென்னக railway ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சங்கமும் இந்த திட்டத்தை வரவேற்கிறது. இந்த திட்டத்தை நமக்கு கொடுத்த நமது railway அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களுக்கும் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் கோவை தெற்கு வளர்ச்சி கூட்டமைப்பு சார்பில் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.